வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் அவர்களின் இயக்கத்தில் வெளியான நாட்டாமை படம் எடுத்த இடத்த தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தில் நம்ம சுப்ரீம் சார் ரெண்டு வேடங்கள் நடிச்சிருப்பாருங்க. ஒன்று நாட்டாமையாக, இன்னொன்று பசுபதியாக.
பசுபதி வந்துட்டானா? என்ன கூப்பிட்டீங்களா? அது வேற ஒண்ணும் இல்ல, உன்ட கல்யாண விஷயமா உன்கிட்ட.
அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் Khushbu madam, Meena madam, Goundamani sir, Senthil சார்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த படத்தினுடைய ஆரம்பகட்ட காட்சியில் நம்ம நாட்டாமை தீர்ப்பு சொல்ல ஒரு இடத்துக்கு வருவாருங்க. அந்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்குன்றது தாங்க பார்க்க போகிறோம்.
அட என்னங்க இது, ஆளாளுக்கு வாய்க்கு வந்து ஒரு பேசிட்டு இருக்காங்க.
எல்லாம் நாட்டாம வந்தா சரியா.
இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் திரையரங்கில் வெளியாகி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற படம் தாங்க இந்த நாட்டாமை. இன்றைய தேதிக்கு முப்பத்தி ஓரு வருடங்கள் ஆகிறது. இந்த முப்பத்தி ஒரு வருடங்களில் நம்ம நாட்டாமை தீர்ப்பு சொன்ன இடம் இன்றைக்கு எப்படி இருக்குது அப்படின்றத இன்றைக்கு இருக்கக்கூடிய காட்சிகளோடும் அன்றைக்கு இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டின் மஞ்சள் நகரம்னு சொல்லக்கூடிய ஈரோடு மாவட்டத்தின் கோபிசெட்டிப்பாளையங்க. நான் தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பல ஊர்களுக்கு போயிருக்குங்க. ஆனால் இந்த கோபிசெட்டிப்பாளையம் கொஞ்சம் வித்தியாசமான ஊருங்க. நான் செப்டம்பர் மாதம் எங்கள் வீடியோ எடுக்க போயிருந்தேன். திருமண பக்கமெல்லாம் பச்சை பசேல்னு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நம்ம கோபிசெட்டிப்பாளையம் மக்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஒரு கமெண்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கும் நீங்கள் விவசாயத்தை அவ்வளோ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த இடம் கோபிசெட்டிப்பாளையத்திலிருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா காலேஜ் பிரிவு அப்படின்னு ஒரு இடம் வருதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த போர்டு தாங்க அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான சரியான வழி. இங்கே இருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போனீங்கன்னா மூலவாய்க்கால் செங்கலரை அப்படின்னு ஒரு கிராமம் வருதுங்க. அங்கே இருக்கக்கூடிய கரி வரதராஜ பெருமாள் கோயில் தாங்க நம்ம நாட்டாமை அவர்கள் தீர்ப்பு சொன்ன இடம். நம்ம நாட்டாமை வண்டியை விட்டு இறங்கி இது வழியாக தாங்க நடந்து வருவார். ஆனால் பாறை மேலே வர மாதிரி காட்டியிருப்பாங்க. வழியில் மட்டும் கொஞ்சம் மாற்றம் இருக்குதுங்க. நம்ம நாட்டாமையை பார்த்து ஒரு சின்ன குழந்தை கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி எடுக்கப்பட்ட இடம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு கூடிய இந்த இடம் தாங்க. நம்ம நாட்டாமை இப்போ உள்ளே வந்து சாமி கும்பிட்டு உக்காடுற மாதிரி ஒரு காட்சி வருங்க. இப்போ இந்த முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு கூடிய அந்த நாலு தூண் மட்டும் நல்லா தெரியுங்க. இப்போ கோயிலில் கொஞ்சம் மாற்றம் பண்ணியிருக்கிறாங்க.
நம்ம நாட்டாமை சேரில் உக்காந்ததும் உங்கள் பிராது என்ன அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
உங்க பிராது என்னன்னு சொல்லுங்க ஐயா.
ஐயா, பாட்டங்காலத்து சொத்துக்களை இவங்க பசங்க ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. வயசான காலத்துல பாவம் பெத்தவங்களை சேர்த்துக்கிறது யாரு தாங்க.
இதை கேட்ட நம்ம நாட்டாமை தலைச்சம்பிள்ளையை அவங்க அப்பாவோட அனுப்பணும்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
உங்க ரெண்டு பேர்லயும் யார் அம்மா வீட்டோட வச்சுக்கிறீங்களோ அவங்க தலைச்ச மொழி அப்பனோட அனுப்பிச்சு வரணும். பாவம் வயசான காலத்துல அப்பனுக்கு துணையா இருக்கட்டும்.
இதை கேட்ட அண்ணன் தம்பி இருவரும் சண்டை போடுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
எங்களுக்கு எங்க புள்ள மேல பாசம் இருக்குங்க. கிழவனு வேணா நான் வச்சுக்கிறேனுங்க, அம்மா அவரே கூட்டிட்டு போட்டுங்க. என்னால முடியாது, நீ தான் வச்சுக்கணும். நீ சொல்லி நான் என்ன கேக்குறது? நீ சொல்லி நான்
இதை பார்த்த நம்ம நாட்டாமை நிறுத்துங்கடா அப்படின்னு ஆக்ரோஷமாக சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
நிறுத்துங்கடா. பத்து பதினஞ்சு வருஷமா வளர்த்ததுக்கே பத்து மாசம் வளர்த்த பாசம் வாதாடுறீங்களே. நாற்பது வருஷமா உங்களை வளர்த்து ஆளாக்கி கல்யாணமும் பண்ணி வச்சு உங்களுக்கு சொத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டு
பத்து மாதம் சுமந்தது அம்மானா பத்து காசு சம்பாரிச்சாலும் அதை கொண்டாந்து வீட்டில் கொடுத்தது அப்பண்டான்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
பத்து மாசம் சுமந்து பத்தியம் இருந்து உங்களை பெத்து தொட்டில போட்டது அம்மானா பத்து காசு சம்பாரிச்சாலும் அதை பத்திரமா வீட்டுல கொண்டு வந்து கொடுத்து சோறாக்கி போட சொல்லி தோல்ல போட்டு வளர்த்தது அப்பண்டா.
அம்மாவை மட்டும் சேர்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்களே, அது ஏன்னு எனக்கு தெரியும்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் இந்த சுற்றி இருக்கக்கூடிய மலைகள்லாம் நல்லா கவர் ஆகிருக்கும் பாருங்க.
உங்க அம்மா மட்டும் சேர்த்துக்கிறேன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடிச்சுக்கிட்டீங்களே, அது ஏன்னு எனக்கு தெரியும். உங்க பொண்டாட்டிக்கு சோறாக்கி போடுறதுக்கு பாத்திரம் வளர்க்கறதுக்கு நீங்க பெத்த பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு தான்.
நம்ம நாட்டாம மேலே நின்று பேசிகிட்டு இருப்பாருங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் கீழே நின்று பார்க்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இதே ஆங்கிளில் வரும் பாருங்க.
அந்த வேலையை உங்க அம்மால செய்ய முடியல வச்சுக்கோங்க, அவங்களையும் வேண்டாதான் சொல்லிருப்பீங்க. அட பெத்த பிள்ளைங்க மண்ணுல நின்னா மங்கி போயிருவாங்கன்னு மடியில போட்டு வளர்த்தவங்க தான் அப்பா அம்மா. அவங்களுக்கு வயசானதுக்கு அப்புறம் கூட வச்சுக்கிட்டா உங்களுக்கு
பத்து மாசத்துல நீ பேசின பேச்சு என்ற பையன் பல நாட்டு பாச பேசுறான்னு சொல்லி பெருமைப்பட்டவன் அப்பண்டான்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
பத்து மாசம் குழந்தையில பல்லு வராம நீ பேச பேச்ச என்ற பையன் பல நாட்டு பாஷை பேசுறான்னு பெருமைப்பட்டவங்க அப்பன்டா. இன்னைக்கு நீ நாக்கு மேல பல்ல போட்டு அந்த அப்பனே வேண்டான்றிய, உன்னை பெத்தவனுக்கு என்றா பெருமை?
அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் கோயில் கட்டி கும்பிட சொல்ல அவங்கள கோயிலில் பிச்சை எடுக்கிற மாதிரி வச்சிடாதீங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் கோயில் கட்டி கும்பிட சொல்ல, கோயில் அவங்கள பிச்சை எடுக்க வச்சிடாதீங்கன்னு நான் சொல்றேன். அப்பனையும் ஆத்தாலையும் பல்லக்கில தூக்கிட்டு போன்னு சொல்ல, அவங்க உயிரோட இருக்கும் போதே பாடல ஏத்துறாதீங்கன்னு நான் சொல்றேன்.
இதை கேட்ட அவங்க ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிடுங்கய்யான்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
என்ன மன்னிச்சிருங்க ஐயா. எங்களையும் மன்னிச்சிடுங்க ஐயா.
மன்னிப்புன்ற மன்னிப்பு உங்க அப்பனையும் ஆத்தாலையும் சாகிற வரைக்கும் உங்க கூட பிரிக்காம வச்சிருக்கணும். இது இந்த நாட்டாமையோட தீர்ப்பு. தப்பி தவறி மீறின
தீர்ப்பு சொல்லி முடிச்ச நாட்டாம திரும்பி இறங்கி போகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
ஏ வெள்ளி துட்டு வச்சிருந்தும் தள்ளி தள்ளி போவதில்லை, மேலென்றும் கீழென்றும் பேதம் இல்லை.
நம்ம நாட்டாம ஏறி வந்த வழியாகவே திரும்பி இறங்கி போகிற மாதிரி இந்த தீர்ப்பு சொல்கிற காட்சி முடிஞ்சிருக்குங்க.
ஐயா சொல்லே நம் வேதமே, அந்த வானத்தை மிதிச்சவ யாரும் இல்ல.
நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.